தெரிஞ்சு கேட்காம இல்லை நம்மளுக்கு என்ன கஷ்டமா போய் மாட்டேன் நானே டிராபிக் கண்டா கடுப்பா ஆரஞ்சு தான் இருக்கு ரெட்டு இருந்தால்தான் ரொம்ப நேத்துல இருந்து நம்ம இரநூத்தி தொண்ணூத்தோரு கிலோமீட்டர் ஓடிக்கணும்

எனக்குள்ளத வீடு பள்ளிகள் பிரம்மாண்டமான பள்ளிகள் தானே எல்லாத்தையும் நானும் நான் செய்வேன் ஏறங்காலம் பார்க்க கொஞ்சம் முக்கியமான ஏரியா

वो। नहीं वो मुझे वो बड़ी वो जो है वो और वो हरामी यार उसे वो हरामी उसे बाहर निकलो वो चाहिए हम बातें सही नहीं है सही नहीं निकले

<laughs> पैसा लगेगा तो अब लोग फायदा है ना ना तो फायदा नहीं है, है। इसलिए मैं वो ट्वेंटी सेवन बोला मेरा माल में दो हजार तक खर्चा निकलेंगे खर्चा नहीं तो निकलेगा तो प्रॉब्लम क्या मालूम है अबरेन दिमाग है ना एक बैठक ही है ना वो पागल उसमें कटाते थोड़ा सऊदी से बात करो छोटा मोटा

இந்த ஹாஸ்பிட்டலு ஹவர்ஸ் தான் எனக்கு ஒரு ட்ரிப்பு செக் பண்ணதுக்கு சிடி ஸ்கேனுக்குலாம் கொடுத்தாங்க போய் பார்ப்பேன் பெரிய லெவலில் உள்ள ஹாஸ்பிட்டல் இதுக்கு வந்தேன் பெரிய லெவல் வியாதி இருந்தால் பெரிய லெவல் ஹாஸ்பிட்டலுக்கு தானே வரணும் ஆமாம்

ஒன்று நடக்குது சுற்றி வெளியில இருந்து சூட் பண்ணும் நம்மள்ட்டயே ஓடு காசை ஓடு உனக்கு எல்லா வசதியும் நான் பண்ணித் தர்றேன் இங்கே குடிக்கிறது மட்டும் இப்போதைக்கு ஓடு அப்பப்போ வீட்டில் வாங்கி வச்சுக்கிறதுக்கும் வச்சிக்க என்ன பப்ளிக்காக நான் வந்து கொஞ்ச நாள் அதையும் ஆன் பண்ணி விட்டுறேன் ஏன் அதுக்கு அங்கே போறீங்க இங்கேயோ கொடுத்துரும் இதெல்லாம் ஒருவரான இந்த என்ட்ரன்ஸ் நம்ம இல்லையே கிங்ஸ் ஆஃப் தி யூனிவர்சிட்டி இருக்குதுங்களா இதில் தான் அந்த நம்ம கடையில் வேலை செய்கிற பையன் படித்தான் படிக்கணும் ரெண்டு பாயிண்ட் நைன் போடுது ஏதாவது ஒரு என்ட்ரன்ஸ் கொடுத்துருப்பாங்க Three kilometers, take the exit toward... இது வந்து அப்படி போகுது போகுது நம்மளுக்கு ஸ்டேட்டா தான் போகுது கற்பூக்கு இல்லை பச்சை தான் இவன் போலீஸ் மாநில Exit toward King Khalid Branch Road, then merge onto King Khalid Branch Road. Continue on King Khalid Branch Road for one kilometer. பிரான்ச் ரோட் புரோ அது புரோ அந்த மெட்ரோ உடைய தான் இருக்கும் நினைக்கிறேன் மெட்ரோ லைன் தான் டிசி இந்தியனா போறோம் சைனா காரை இத பார்த்துட்டு அந்த கார்கள் எல்லாம் பார்த்துட்டு பயங்கரமான பிசினஸ் கிடைக்கும் போல இருக்கு சவுதி அரேபியால டேர டேரா போட்டாங்க ரெண்டு மாசம் இந்த இடத்துக்கு போகவும் மாட்டேங்குது ம் டெய்லி ஆட்ரு தட்டு இருக்குதே அந்த சின்ன டுபாகர் மார்க்கெட் ஒரு கடை தான் வச்சிருக்காங்க ரியாத் தான் பெருசு

போலீஸ்காரன் எப்படி nicka. ஏதோ உள்ள இதையும் பண்ணி மாட்டாங்க. ஆனா அது உள்ள நடந்து போற meters दुण दुण at the roundabout take the third exit onto prince satam bin Abdulaziz.

மிக்கி யூ டேர்னெட் மாட்டர் கடீர் மெஹமெட் அல்காட்டானி கடைசி வரைக்கும் திரையாக போக மாட்டோம் போல அந்த ரூட்ல போட்டுக்கலாம் இந்த இது ஃபுல்லாக தான் ஆனால் வந்து ஒரு ஃபினிஷிங்கான இதை காணும் தீரா திரையாங்கிறத பார்த்துட்டு இன்னும் அன்கம்ப்ளீட் தான் எல்லா இடத்துலையும் கன்ஸ்ட்ரக்ஷன் நான் நினச்சேன் நான் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் முன்னாடி வந்தேன் சரி இந்நேரம் ஓரளவு முடிஞ்சிருக்கும் இல்லை அந்த ஒர்க்கு போயிட்டுருக்கு மொத்த ஒர்க் நடந்த இடத்துல சுத்திட்டு வந்து அங்கிட்டுதான் வந்தோம் அந்த மலை மேடு மறைஞ்சு இப்போ ஒண்ணும் பிரச்சனை இல்ல திருப்பி ஒரு ரவுண்ட் அடிக்கிறேன் நீங்க எங்க எடுக்கலையோ அங்க எடுத்து நான் வந்து மக்காக்கு வெளியும் பயங்கரமா ரவுண்ட் அடிப்பேன் சித்திக்குள்ளேயும் ரவுண்ட் அடிப்பேன் அதான் தெரியுமா தாம்பரம் பூரா எல்லாருமே சொல்றாங்க நான் ரவுண்ட் அடிக்கிறதுல நன்மை இருக்கான்னு மட்டும் பாக்கணும் ஏன்னா ரவுண்ட் அடிக்கும் போது பார்க்காத இடத்தலாம் பார்த்துக்குவாங்க பெட்ரோல் வேறு போகும் ஆனால் கவலைப்பட மாட்டேங்க பார்த்தீங்களா எப்படி கொண்டு வந்து In 200 meters at the roundabout take the second exit onto Al Imam Abdul Aziz IBN Muhammad IBN Saad Street இது எல்லாமே வந்து ஒரு மலை மேடு மாதிரி ஏதோ சிதிலஞ்ச நகர மாதிரி ஏதோ இருக்கு அத வந்து இவங்க இப்படி இந்த கோட்டைகள் இந்த மாதிரி இருந்தார்கள் இந்த கோட்டை ரெடி பண்ணுறாங்க வேற ஒண்ணும் இல்லை

நான் கூட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் பாருங்க ஆனால் எங்க விட மாட்டாங்க இந்தாருக்கு மினிஸ்ட்ரி ஆஃப் கல்ச்சரு இந்த இதையும் அடைச்சி வச்சிட்டாங்க இது உள்ள நடக்க விடாம முதல்ல கொஞ்சம் நடக்கவா செஞ்சோம் அதான் வந்தோம் இதில் வந்து